காசி விஸ்வநாதர் கோயில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்து கோயில்களில் ஒன்று. உத்தரபிரதேச மாநிலம் வாரணாசியில் அமைந்துள்ளது. பன்னிரண்டு ஜோதிர்லிங்க ஸ்தலங்களில் ஒன்றாகும். மிகவும் புனிதமான சிவன் கோவில்களாக கருதப்படுகிறது. பழங்காலத்திலிருந்தே வரலாற்றுச் சிறப்பு மிக்கதாக இக்கோயில் உள்ளது. ஆதி விஸ்வேஸ்வர் கோயில் என்று அழைக்கப்படும் உண்மையான கோயில் ஆயிரத்து நூற்றி தொன்னூற்று நான்காம் ஆண்டில் முகம்மது கோரால் அழிக்கப்பட்டது. இது பல முறை புனரமைக்கப்பட்டு பேரரசர் அக்பரின் ஆட்சியின் கீழ் முதலாம் மான் சிங் மற்றும் ராஜா தோடர்மால் ஆகியோரால் குறிப்பிடத்தக்க புனரமைப்புகளுடன் நின்றது. தற்போதைய அமைப்பு ஆயிரத்து எழுநூற்று எண்பதில் இந்தூரைச் சேர்ந்த மகாராணி அஹில்யாபாய் ஹோல்கரால் கட்டப்பட்டது. நாகராபாணி கட்டிடக்கலைக்கு இந்த கோயில் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அதன் உயர்ந்த கோபுரம் மிகவும் நுணுக்கமாக செதுக்கப்பட்ட கல் முகப்புகளால் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. கருவறையில் விஸ்வநாதரின் ஜோதிர்லிங்கம் உள்ளது. கோயிலின் வெளிப்புறம் இந்து புராணங்களின் கதை காட்சிகளை சித்தரிக்கும் நேர்த்தியான சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. புராணத்தின்படி வாரணாசிதான் வெளிப்படையான முதல் ஜோதிர்லிங்கம். பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் தங்கள் மேலாதிக்கம் பற்றிய சர்ச்சையை தீர்ப்பதற்காக சிவபெருமான் இந்த இடத்தில் எல்லையற்ற ஒளியின் ஜோதிர்லிங்கமாக தோன்றினார் என்று நம்பப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்து ஒன்றாம் ஆண்டில் கங்கை நதியை கோயிலுடன் இணைக்கும் காசி விஸ்வநாதர் தாழ்வாரம் உட்பட கோயில் வளாகத்தின் பெரிய மறுவடிவமைப்பு செய்யப்பட்டது. இது பார்வையாளர்களின் எண்ணிக்கையை கணிசமாக அதிகரித்தது. இந்தியாவில் அதிகம் பார்வையிடப்படும் இந்து கோவில்களில் ஒன்றாகும். எண்ணற்ற வழிபாட்டாளர்களின் நீடித்த பக்தி மற்றும் வளமான ஆன்மீக பாரம்பரியத்திற்கு காசி விஸ்வநாதர் கோவில் ஒரு சான்றாக உள்ளது.